கன்னிராசி மெய்யன்பர்களே, அதாவது காதல் எந்தன் மீதில் என்றால் காதில் இனிக்கிறது, தாலி கட்டி கொள்ள தட்டி கழித்தால் கவலைப்படுகிறது, மனசு கவலைப்படுகிறது. அந்த மாதிரி திருமணம் தள்ளி போகிற ராசி கன்னிராசி. ஆனால் ஆண் பெண் ரெண்டு பேரும் சொன்ன நல்ல இவங்க வந்து எப்படின்னா காதல், பாசம், மானம் இப்படி வளர்ந்த ஒரு பிறவி. ஒரு நப்பாசை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசைக்கு ஆசை குறையவே குறையாது இந்த கன்னிராசி மெய்யன்பர்களுக்கு. ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். ஆசை ஆசை அதிகம் உள்ளவர். ஆசை 100 வகை, பாசம் 100 வகை வாங்குற மாதிரி ஆசைப்படக்கூடிய, மற்ற ராசிக்காரனை விட அதிகமாக ஆசைப்படக்கூடிய அன்பு உள்ளங்கள். எப்படி நல்ல அன்பு உள்ளம் கொண்டவர்கள். அது தாங்கிற ஒரு சுயநலம் ஓவராகவே இருக்கும். நம்ம இப்படி வச்சுக்கணும், நம்ம அப்படி பண்ணிக்கணும், நம்ம புருஷன், நம்ம பொண்டாட்டி, நம்ம காதலி, நம்ம தம்பி, நம்ம வீடு, இப்படியே நம்ம நம்ம நம்மன்னே பார்க்கக்கூடிய ஒரு நம்ம நம்ம ராசிக்காரர்கள். நம்ம நம்ம நம்மன்னு <laughs> அப்படிப்பட்ட ஒரு தன்னகத்தே எல்லாமே இருந்து சிறப்பு. அதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் நல்லா இருக்குன்னு தானே விரும்புகிறீங்க. என்ன உங்களுக்கு எல்லாம் இப்போ வந்து 10ல் குரு. வேலை செய்கிற உத்தியோகஸ்தர்களுக்கு சொல்லிடுறேன், வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருங்க, மேலதிகாரிட்ட பாசிக்காதீங்க. பதவி பறிபோகிற நேரம், செய்கிற தொழிலை நீங்கள் விட்டுட்டு போகிற நேரம், உங்கள் புத்தியே மாற வேண்டிய நேரம். இது வேணாம் அதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இது வேணும், இந்த பொண்டாட்டி வேணாம் அந்த பொண்டாட்டி வேணும்னு போயிடாதீங்க. இந்த புருஷன் வேண்டாம் அந்த புருஷன் போதுன்ட்டு போயிடாதீங்க. தயவுசெய்து உங்கள் புத்தி மாறுகின்ற நேரம் இது. வாழ்க்கையே மாறி போயிடும், எல்லாமே மாறுகின்ற நேரம் இது. சரி, அப்புறம் என்னங்க? அப்புறம் என்ன? 7ல் சனி, சனி நேராக பார்க்குறாரு உங்களை. கலவரம், பிரச்சனை, சும்மா உங்களுடைய நேரம் சும்மா விடாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஒரு வம்பு உங்களை தேடி வந்துடும். இல்லாட்டி நீங்கள் வம்பிழுப்பீங்க, இல்லாட்டி தேடி வரும். இப்படி தான் ஓடிட்டுருக்கு. சனி பார்க்குறாருல, ஒரு நல்லது இருக்குது, ஜெயிப்பீங்க நீங்கள். ஏன் தெரியுமா? 6ல் ராகு, 6ஆம் இட ராகு. எப்படி பார்த்தாலும் நீங்கள் வின் பண்ணிடுவீங்க. அங்கே வாங்க பாயிண்ட்டுக்கு. அப்போ என்ன செய்யணும் நீங்கள்? ராகு பகவானை ஒரு ஆளை மட்டும் இந்த வருஷம் இருக்க நீங்கள் பிடிச்சிடணும், பெருக வாழ்வீங்க. உங்களுக்கும் அதே தான். திருநாகேஸ்வரம், கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரத்துக்கு பேருங்க. ராகு காலத்தில் என்ன கிழமையில, கிழமை மட்டும் மாறும். சனிக்கிழமையில போங்க.
புதன்கிழமையிலையும் போங்க, உங்கள் கிழமை புதன்கிழமை போங்க. கண்டிப்பாக ராகு பகவானை இருக்க பிடிச்சிங்க. ராகு காலத்தில் எதாக இருந்தாலும் பண்ணுங்கள், வின் பண்ணுவீங்க. கன்னிராசி மெய்யன்பர்களே, உலகத்தில் எல்லாத்துக்கும் ராகு காலம், நீ எல்லாம் ராகு காலம் விடாமாங்க. ராகு காலத்தில் நீங்கள் செஞ்சு இந்த வருஷம் மட்டும்தான் ராகு காலத்தில் அந்த குரு இது ராகு மாறுற வரைக்கும் ராகு காலத்தில் ஒன்று செஞ்சு பாருங்கள், அமோகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் எந்த சோசியக்காரன்னு சொல்ல மாட்டான், தைரியமாக சொல்கிறேன். ராகு காலத்தில் பண்ணுங்க ஐயா, பண்ணிவிட்டு அப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அது எதுவாக இருந்தாலும் சரிதான், மருந்து மாத்திரை சாப்பிட்றதாலும் சரிதான், என்ன பண்ணாலும் ராகு காலத்தில் பண்ணி பாருங்கள். தாலி கட்டுறது சார் தாராளமாக ராகு காலத்தில் கட்டுங்க. என்ன சார் இப்படி சொல்லிவிட்டீங்க, என்ன மனுஷனா நீங்கள் அப்படின்லாம் என்னை திரும்ப கட்டக்கூடாது. மனிதனாக மனித நேயத்தோடு சொல்கிறேன், ஆழ்ந்து அறிந்து சொல்கிறேன். ராகுவின் நேரத்தில் ராகு பலமாக உங்களுக்கு இருப்பதால் மிக பெரும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரே வல்லமை ராகுக்கு உண்டு. திடீர் திடீர் குபேரர்களாக மாற்றக்கூடிய அருகதையும் அவருக்கு தான் உண்டு. ஆக ராகு நல்ல நிலையில் உங்களுக்கு இருக்கிறனால ஆறில் ராகு, ஆறாம் இட ராகு பெரிய யோகத்தை கொடுக்கும், லட்சுமிகரத்தை கொடுக்கும். அதனால் ராகை இருக்க பிடிங்க, சக்ஸஸ் ஆயிருவீங்க. அதனால தான் அவ்வளோதான் சொல்கிறேன். சரி, அப்போ என்ன சார் அடுத்து உளுந்து தானம் கொடுத்துருங்க, அவ்வளோதான். எவ்வளோ சார் கொடுக்கலாம்? 4 கிலோ வரைக்கும் தரலாம். 400 கிராம்லேருந்து 4 கிலோ வரைக்கும் உங்கள் வசதிக்கு ஏற்ப கொடுங்க, தானமாக கொடுத்துருங்க. கருநீல கலரில் நீல டார்க் ப்ளூ ஒரு சேலை வேஷ்டி அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருங்க, தானமாக கொடுத்துருங்க கோயிலில், அவ்வளோதான். அப்பப்போ ராகு பகவானை நினச்சிக்கங்க. ராகு காலத்தில் ராகுக்கு நவக்கோள்களில் ராகு எங்கே இருக்கோ போய் கும்பிடுங்க, அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுங்கள். மிகப்பெரிய நிலைமையை நீங்கள் அடைவீங்க. இந்த வருஷமே பல காரியங்களை சாதிச்சிருவீங்க. நான் முதல்ல சொன்னேன்ல, அதெல்லாம் மாறிக்கும். ஆகவே கன்னிராசி என்பவர்கள் இப்படி செய்து அப்படி வாழுங்கள், அற்புதம் வாழுங்கள்.